இலங்கையில் மிக பெரும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. வீடுகளின் மேலே மக்கள் ஏறி நிற்கிற பரிதாப காட்சிகள், மரங்களின் மேலே பிள்ளைகளுடன் நிற்கிற காட்சிகள், எங்கு பார்த்தாலும் வீதிகள், வீடுகள் அடித்து உடைக்கப்பட்டுள்ளது. இதுவரை வருகின்ற தகவல் அடிப்படையில் ஏறத்தாழ நூற்றி முப்பத்தி ஏழு பேர் பலியாகியும் ஏறத்தாழ இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போய்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள இந்த சொத்தழிவின் அடிப்படையில் இதுவரை ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் சேதமாகி அழிக்கப்பட்டு இருக்கின்றன. இதனுடைய மொத்த சேத விவரங்கள் ஐயாயிரம் வீடுகளாக எட்டி பிடிக்கலாம் என கருதப்படுகிறது. கம்பகா, ஹண்டி உள்ளிட்ட பகுதிகள் பலமாக இந்த வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றன. முதியோர் இல்லங்களில் இருந்த பதினோரு பேர் பலியாகி இருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஐந்து பேர் இருந்ததாகவும் பதினோரு பேர் பலியாகியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் வீடுகளின் மேலே தற்பொழுது மக்கள் ஏறி நிற்கிறார்கள். அவர்களை மீட்கின்ற நடவடிக்கையில் மீட்பு குழு குழு வருகைக்காக மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையினுடைய இராணுவ உலங்குவாடுகள் மூலம் இந்த மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது தவிர கடல் படையும் தற்பொழுது களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. ஏறத்தாழ நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதான புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது தவிர அனுராதபுரம் அனுராதபுரம் புத்த பிக்குகள் பல்கலைக்கழகத்தில் ஏறத்தாழ முன்னூறுக்கும் மேற்பட்ட பிக்குகள் சிக்கியிருப்பதாகவும் அவர்களை உடனடியாக மீட்க கோரி மிக முக்கியமான அமைச்சர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அந்த பிக்குகள் பல்கலைக்கழகத்தில் பல் கல்வி பயின்று கொண்டிருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பிக்குகளே இவ்வாறு சிக்கியிருப்பதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே போன்று கண்டி பேராதெனியா பல்கலைக்கழகத்தில் கல்வி பெற்ற அந்த மாணவர்களும் அந்த வெள்ளத்திலே சிக்கியிருக்கிறார் இருப்பதாகவும் அவர்களும் வீடுகளுடைய கூரையின் மேலே இருப்பதாக தற்போதைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பல்கலைக்கழகங்களிலே கல்வி பயில அனுப்பி வைத்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் கண்ணீரோடு கதறுகிற பல காட்சிகள் காணப்படுகின்றன. குறிப்பாக வடக்கு பகுதிகளில் இருந்து தமிழ் பிள்ளைகள் அங்கே கல்வி கற்க சென்றிருந்தார்கள். அவர்களும் பன்னாலை முதியோர் இல்லத்தில் திடீரென வெள்ளம் உட்புகுந்ததால் அங்கு தங்கியிருந்த இருபத்தி ஐந்து முதியவர்களில் பதினோரு பேர் சம்பவ இடத்திலே பலியாகியுள்ளதாகவும் ஏனைய பதினான்கு பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டு செல்லப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக இதுவரை ஏறத்தாழ இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு அல்லது இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் கொத்மலையில் தற்பொழுது ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக அங்கு ஐம்பது பேர் மேற்பட்டவர்கள் காயமடைந்தும் அதிலும் குறிப்பாக பதினைந்துக்கு மேற்பட்டவர்கள் பலியாகி இருப்பதான தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இறப்பு எண்ணிக்கை மேலும் இங்கே அதிகரிக்கப்படலாம் என அஞ்சப்படுகிறது. கண்டி, கொத்மலை, நுவரெலியா போன்ற பகுதிகள், பதுளை போன்ற பகுதிகளெல்லாம் அதிகமான மண் சரிவுகள், நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடிபாடுகளுக்குள்ளே அதிகமான மக்கள் சிக்கியிருக்கக்கூடும் என்கின்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக கொத்மலை பகுதியில் ஏறத்தாழ பத்துக்கு மேற்பட்ட மக்கள் இதுவரை காணாமல் போயுள்ளதான தகவலும் வெளியாகிருக்கிறது.
நாடளாவியில் இதுவரை வருகிற தகவல் அடிப்படையில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் காணாமல் போயுள்ளார்கள். அப்படி பார்த்தால் இறப்பு எண்ணிக்கை நானூறை தாண்ட அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது, அஞ்சப்படுகிறது. இலங்கையில் ஏற்படக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கு வரலாறு காணாத மிக பெரும் வெள்ளப்பெருப்பா வெள்ளப்பெருக்காக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது நுவரெலியா மாவட்டம் முப்பத்தி ஒரு வருடங்களின் பின்னர் நீரிலே மூழ்கி இருக்கின்றது. அதுபோன்று பல்வேறுபட்ட பகுதிகள் இவ்வாறு நீரிலே மூழ்கி காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நுவரெலியாவில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த பகுதி நீரில் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இப்பொழுது இந்த பெருமனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. கதிர்காம முருகன் ஆலயமும் தற்பொழுது வெள்ளத்திலே அந்த கோபுரம் வரைக்கும் வெள்ளம் எகிரி இருப்பதை காண முடிகிறது. அந்த கோயிலுடைய ஆலயத்தினுடைய மூலஸ்தானங்கள் எல்லாம் வெள்ளத்தால் மிதக்கிறது. அந்த கோபுரத்துக்கு மேலே கிட்டத்தட்ட அந்த தண்ணி சென்றிருக்கிறது. அங்கிருந்த யானைகள் கூட நீரிலே மிதக்கிற தத்தளிக்கிற காட்சிகள் காணப்படுகிறது. விலங்குகள் அப்படி தத்தளிக்கின்றன. ஆடு மாடுகளை அப்படி கட்டி வைத்து விட்டு அந்த வீட்டார்கள் தப்பி ஓடி இருக்கிறார்கள். அதுகள் பாவம், அதுகளை மாதிரி அப்படியே இறந்து கிடக்கிற காட்சிகளும் அவைகளும் அந்த கட்டை அவுக்க முடியாமல் அந்த வெள்ளத்திலே தத்தளித்து கத்துகிற காட்சிகளும் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாத காரணம்தான் இந்த மிக பெரும் இழப்பு காரணமாகிறது. ஆண்டுகள் தோறும் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்தும் மே மாதங்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது இயல்பாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான காலங்கள் வருகிற பொழுது நாங்கள் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் இந்த மக்கள் மத்தியில் இல்லாத போனதுக்குத்தான் இந்த இழப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலர் வெள்ளப்பெருக்கு இடம்பெற்றுக்கின்ற போது வேடிக்கை பார்க்க சென்றவர் கூட இந்த வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்ட காட்சிகள் காணப்படுகின்றன. இன்று கூட ஒரு கால்வாயிலே கார் விழுந்திருக்கிறது. அம்பாறை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த கார் சகோதரர் ஓட்டிச் சென்ற பொழுது அது கால்வாயில விழுந்து அதை ஓட்டிச் சென்ற மூத்த சகோதரர் பலியாகியும் ஏனையவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே வாகன சாரதிகள் கூட இந்த இடத்திலே விடுப்பு வேடிக்கை பார்க்க சென்று பலர் மரணமான சம்பவங்களும் காயமடைந்த சம்பவங்களும் காணப்படுகிறது. ஆகவே தற்பொழுது நாடு பேரிடர் அவசர கால பிரகடனங்கள் அமுல்படுத்தப்பட்டு அங்கு சேவைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. பல தொலைபேசி சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் தங்கள் குடும்பங்களுடன் தொடர்புகளை பேண முடியாத கட்டத்திலே அந்த மக்கள் சிக்கி தவித்து வருகிறார்கள். எனவே இவை இன்றைய வெள்ளத்தின் பிரதான செய்திகள். விரைவில் மேலதிகான செய்திகளுடன் நாங்கள் இணைந்து கொள்கிறோம். மேலதிக செய்திகள் உடனுக்குடன் நீங்கள் பார்வையிட எதிர்நோக்கம் என்ற இணையத்துடன் இணைந்து கொள்ளுங்கள். லண்டன் டைம் மதியம் பிற்பகல் ஐந்து மணிக்கு எமது டிக்டாக் லைவிலே மேலதிக செய்திகளை நீங்கள் நேரலையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள்